கோமியம் அரசியல். கோமியம் ரொம்ப பேருக்கு தெரியாது. கோமியம் என்னென்னா மாடு பசுவனுடைய சிறுநீரைத்தான் கோமியம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கோமியம் அரசியல் உருவாயிருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐஐடின்னு மிகப்பெரிய நிறுவனம் சென்னையில் இருக்குது. இந்த ஐஐடியில் பார்த்தீங்கன்னா அதிக மார்க் வாங்கின மாணவர்கள் தான் படிப்பாங்க. அவங்க தான் விஞ்ஞானிகளாக மாறுறது. ராக்கெட் அனுப்புறது, செயற்கைக்கோள் விடுறது. இந்த அப்துல் கலாம் மாதிரி விஞ்ஞானிகள் எல்லாம் வந்து இந்த ஐஐடியில் படிக்கிறவங்க மிகப்பெரிய அறிவாளிகள் மாணவர்கள் தான் அதில் வந்து படிப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் அவங்க ஆசிரியர், ஐஐடியுடைய டைரக்டர், அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். என்னென்னு கேட்டால், மாட்டோட சிறுநீர் நல்லது, கோமியம், அதை குடித்தா காய்ச்சலே வராதுன்ட்டார். மாட்டுடைய கோமியத்தை குடித்தால் காய்ச்சலே வராது. சொல்கிறது யார்? மிக அதிகமாக படித்த ஒரு ஐஐடி டைரக்டர் சொல்கிறார். என்னடா இவ்வளோ படித்தாலும் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அப்புறம் இது எங்கேருந்துன்னு வருதுன்னு பார்த்தா பாஜக தமிழிசை சொல்கிறாங்க. ஏன்பா மாட்டு சிறுநீரை குடித்தா என்னப்பா தப்பு, மாடை திங்கிறீங்கல்ல, சிறுநீரை குடித்தா என்னன்னு அந்த அம்மா ஜோக் அடிக்கிறாங்க.
மாட்டுக்கறி சாப்பிடுவாங்களாம். ஆனா மாட்டோட சிறுநீரை விஞ்ஞானபூர்வமாக அது பாடம் படுத்தப்பட்டு விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ச்சிக்கு உட்பட்டு அது மருந்தாக எடுத்துக்கொள்ளணும்னு உடனே அரசியல் கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள்.
ஜோக் அடிக்கிறாங்களா உண்மையை தெரியாங்களான்னு தெரியல, ஒருவேளை அவங்களும் குடிக்கிறாங்களான்னு தெரியல. மாட்டோட இதை, அதாவது ஹிந்து மத இதுபடி சொல்கிறேன், பகுத்தறிவுங்கிறது நமக்கு கொஞ்சம் உபயோகப்படுத்தணும். இந்த திருட்டு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருப்பான் பகுத்தறிவுன்னு. அந்த பகுத்தறிவு வேறு, அவன் ஊரை ஏமாத்துற பையன், அவனுக்கு அறிவே கிடையாது. அப்புறம் எங்கே பகுத்தறிவு? திராவிடத்தில் இருக்கிறவனுக்கு பூரா அடிப்படை அறிவு கிடையாது, அப்புறம் எங்கே பகுத்தறிவு? அதில் ஒரே ஒரு விதி விலக்கு அண்ணாதுரை, கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாலும் மற்றவன் பூரா ஒன்றுக்கு இது இல்லை. அந்த பகுத்தறிவு இல்லை நம்ம பேச போகிற பகுத்தறிவு. நான் சொல்கிற விஷயம், சிறுநீர் அப்படிங்கிறது எப்படி உருவாகுதுன்னா, நம் உடலில் உள்ள கழிவுகள் எல்லாம் சிறுநீராக வெளியில் போகும். இதுதான் அடிப்படை விஷயம். சிறுநீர்னாலே கழிவுகள், அது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள். மாடாக இருந்தாலும் பசுவாக இருந்தாலும் அது அந்த அந்த மிருகத்தினுடைய கழிவு தான் கோமியம்ங்கிறது. நம்முடைய இதுங்களில் விஞ்ஞானபூர்வமாக என்ன சொல்கிறாங்க, மாட்டினுடைய கோமியம் ஒரு கிருமி நாசினின்னு சொல்கிறாங்க, கிருமிகளை அழிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அதனால தான் நம்ம அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகளில் அதை தெளிப்பாங்க, தலையில் அப்படி தெளிச்சுக்குவாங்க, அவ்வளோதான். அதை போய் குடிக்கிறதுங்கிறது வந்து விஞ்ஞானபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, அது வந்து ஒரு மூடப்பழக்கமாகத்தான் கருதப்படும். ஸோ இவங்களுக்கு சொல்கிறேன், நம்ம தமிழிசை bjp இதை சொல்கிறேன், இந்த மாதிரி மோசமான அறிக்கைகளை விடாதீங்க. அந்த கோமியத்தை குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு மோசமான ஒரு விஷயம். மற்றவர்கள் கேலி கிண்டல்லாம் பண்ணுவாங்க. இதே மாதிரி சிறுநீரை குடித்த கதை வந்து தம் இந்தியாவில் நிறையா நடந்திருக்கு. மொரார்ஜி தேசாயின்னு ஒரு பிரதமர் இருந்தார். அவர் 1976 இந்திரா காந்தியை தோக்கடித்து ஜனதா கட்சி ஜெயிச்சது. ஜனதா கட்சியின் சார்பில் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் மொரார்ஜி தேசாய். அவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கும் பொழுது அவருக்கு 82 வயசு. 82 வயசில் பிரதமர் ஆனார். உலகமே பார்த்து பாராட்டினாங்க, இத்தனை இந்த வயசில் நல்லா இருக்காரு, ஹெல்த்தியாக அவன் பிரதமர் ஆகிட்டாரு அப்படின்னு. யாராச்சும் அவர்கிட்ட கை குலுக்குனா குலுக்கிக்கிட்டே இருப்பார். கையை மற்றவங்க கையை எடுத்தால் தான் உண்டு. 82 வயசில் குலுக்கிக்கிட்டே இருப்பார். அவர் பிரதமர் ஆனவுடனே ஒரு அறிக்கை விட்டார், நான் 20-30 வருஷமாக என் சிறுநீரை நானே குடிக்கிறேன்னு. எல்லாம் ஓட்டு போட்டவன் பூரா வெறுத்துட்டான். என்னையா அப்படியே குடித்தாலும் இதை வெளியில் சொல்லலாமா? உலகம் பூரா நாறி போச்சு. அவங்க எல்லாம் உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகள்லாம் பத்திரிகையில் போட்டான். இந்திய பிரதமர் அவர் சிறுநீரை அவரே குடிக்கிறாருன்னு போட்டான். உடனே அடுத்தது ராஜ்நாராயணன் ஒருத்தர் இருந்தார். இந்திரா காந்தியை எதிர்த்து அவரை தோற்கடித்தவர். அவர் என்ன சொன்னார்? பிரதமர் மொரார்ஜி தேசாய் சொன்னதுனால நானும் என் சிறுநீரை குடிக்க ஆரம்பித்து விட்டேன்னு அவரும் சொன்னார். எல்லா பேரும் சிறுநீரை குடிக்க ஆரம்பிச்சுட்டான். அவன் சிறுநீரை அவனே, ஜனதா கட்சிக்காரன் பூரா. மக்கள்லாம் ஏயா உங்களை பூரா இவ்வளோ நம்பி ஓட்டு போட்டால் எல்லாம் அவன் இதை குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, கேவலப்படுத்துகிறீங்களேன்னாங்க. யாரும் வெக்கமே படல, எல்லாம் குடிச்சுக்கிட்டே இருந்தான். மற்றவனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணான், மற்றவங்களுக்கு பரிந்துரை பண்ணாங்க இவங்க, குடி குடி குடி. அதே மாதிரி இப்போ வந்திருக்கு இந்த கோமியத்தை குடிக்கிறது. அது bjp ஆரம்பிச்சிருக்காங்க, திருமழிசை இது தமிழிசை சவுந்தரராஜன் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் bjp சொல்கிறேன், நாட்டு முன்னேற்றத்தை பற்றி பாருங்கப்பா, நாட்டுக்கு நல்ல விஷயத்தை செய்கிறத பற்றி பாருங்கள். இந்த மாதிரி இதெல்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் இதுக்கே கேவலம். அவங்க சொல்கிறாங்க, ஏன் மாட்டு கறியை சாப்பிட்றோம், மாட்டு சிறுநீரை குடித்தா என்னன்னு கேட்குறாங்க. அப்படின்னு ஆட்டுக்கறியை சாப்பிட்றோம் பூரா ஆட்டு சிறுநீரை குடிக்க முடியுமா? இதெல்லாம் பொருத்தத்தில் வருமா? ஆனால் அந்த திராவிட கூட்டமும் இந்த சிறுநீரை குடிச்சுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். நான் அவங்க பண்ணுற கூத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த தான் சிறுநீரை தானே குடிக்கிறவனுக்கு தான் இந்த புத்தியே வரும். இவங்க வெளியில் சொல்லாமல் இருக்காங்களோ அப்படிங்கிற அரசியல்வாதி பூரா அந்த வேலை பண்ணுவான். அதனால் அரசியல்வாதிக்கு சொல்கிறேன், சிறுநீர் குடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நாட்டுக்கு நல்லது செய்கிற விஷயத்தை இது பண்ணுங்கள். 76 ஆரம்பித்த கூத்து இப்போ 2025லையும் அப்போ அவன் சிறுநீரை அவன் குடித்தான், இப்போ வந்துக்கிட்டு மாட்டு சிறுநீரை குடிக்க சொல்லி பரிந்துரை செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேவலமான விஷயம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.